ஜமீன்தார்கள் வருவாங்க, எம்எல்ஏ எம்பி அவங்க தான் வந்துட்டு இருப்பாங்க. திமுக வந்த பின்னால் தான் அண்ணா எல்லாரும் சாதாரண மக்கள், சாமானியன் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தார். ஆனால் இப்ப இருக்கிற திமுக அப்படி இல்லை. இதை நீங்க வந்து கணக்கு வைக்கக்கூடாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அண்ணா திமுக மட்டும்தான் தலைவருக்கும் அம்மா இன்னைக்கு edapadiyar அவங்க வந்த சாமானியர்கள் யாரு வேணாலும் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக வரக்கூடிய வாய்ப்பு. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு ஊராட்சியில 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செஞ்சிருந்த ஒருத்தர் கூட இன்னைக்கு ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க 100 நாள் வேலையில வேலை செஞ்சிருந்தவங்க தான். அதே போல கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சத்துணவு என்ன வேலை செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய மகன் தந்தை பெரியோருடன் இணைந்து திராவிட கழகத்தில் இருக்கும்போதே அண்ணா அவர்கள் மூட நம்பிக்கைகள் எல்லாம் இருக்கக்கூடாது என்று பகுத்தறிவு கருத்துக்கள் எல்லாம் சீர்திருத்தங்களை கொண்டு வர காரணமாக இருந்தார். அதற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து இன்றைக்கு அந்த இயக்கம் படிப்படியாக வளர்ந்து நடத்தி மாணவர்களை வைத்து மிகப்பெரிய போராட்டம், இந்தி அறவே கூடாது என்று போராட்டம் நடத்தி அது முக்கியமான பங்கு அப்ப இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணா இருக்கும்போது. அதே போல பாத்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 15 எம்எல்ஏ வந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 50 எம்எல்ஏ வந்தாங்க. 1967 புரட்சித் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக ஆட்சிக்கு வருகிறது என்றால் அதுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் காரணம். தலைவருடைய படத்தை தான் வீதி வீதியாக போஸ்ட் ஒட்டினாங்க, அந்த கட்டோடு இருக்கிற படத்தை. இன்றைக்கு அதுக்கு பின்னால் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தார்கள். அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னால் பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்களை அவர் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று போதித்தவர் அண்ணா அவர்கள். அதே போல தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி, அண்ணா அவர்களால் தூக்கி எறியப்பட்ட காங்கிரஸ் ஆட்சி இதுவரையிலும் தமிழ்நாட்டில் வர முடியல. 1967ஓட முடிந்தது, அதுக்கு மேல இன்னும் எந்திரிக்கவே முடியல. அதுக்கு அண்ணா அவர்கள் முக்கியமான காரணம். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், மதராஸ் மாகாணம் தான் இருந்தது chennai, அது tamilnadu என்று பெயர் மாற்றியவர் அண்ணா அவர்கள். அதே போல மாநில சுயாட்சியை வலியுறுத்தவரும் அண்ணா அவர்கள். அதே போல ஆட்சி காலத்தில் வறுமையை ஒழிக்க போராடியவர்கள் ஒருபடி அரிசி கொண்டு வருவேன்னு சொன்னா கடைசியில chennai யில கோயம்புத்தூர் திட்டத்தை ஆரம்பித்தார். இப்படி சொல்லிட்டே போலாம். பல்வேறு திட்டங்கள் தந்து பல்வேறு சீர்திருத்தங்களை தந்தவர் அண்ணா அவர்கள். அண்ணா மறைந்த பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கருணாநிதி முதலமைச்சராக வந்தார். கருணாநிதி முதலமைச்சராக்கினது யாருன்னா நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான்.
அந்த நேரத்தில் எத்தனையோ பேருக்கு வாய்ப்பு இருந்த நாவலருக்கெல்லாம் வந்து, ஆனால் தலைவர்னால தான் அன்னைக்கு முதலமைச்சராக கருணாநிதி அவர்கள் வந்தார். அதுக்கு பின்னால் தலைவருடைய செல்வாக்கு பார்த்து தலைவரை கட்சியை விட்டு நீக்கி என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். அதுக்கு பின்னால் 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அற்புதமான இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து இன்றைக்கு அந்த இயக்கம் இதுவரையிலும் எழுச்சியான முறையில 31 ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக இருந்து அதிகமான திட்டங்கள் தந்தது அண்ணா திமுக. தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், தலைவர் அவர்கள் 72 கட்சி ஆரம்பித்து அதுக்கு பின்னால் 77 ஆட்சி பிடித்தார்கள். அதுக்கு பின்னால் இடைத்தேர்தல் வந்தது உங்களுக்கு தெரியும். திண்டுக்கல் இடைத்தேர்தல், அதே போல கோவை மேற்கு இடைத்தேர்தல் வந்தது, எல்லாம் வெற்றி. அதுக்கு பின்னால் 77 ஆட்சி பொறுப்புக்கு வந்தார்கள். 80 இதே போல நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையாக 2 தொகுதி தான் நம்ம ஜெயிச்சோம். விருதுநகர் கோபியம் உடனே ஆட்சி கலைச்சாங்க. அப்புறம் கூடிய இந்திரா காந்தி அம்மையார் கருணாநிதி சேர்ந்து அவ்வளவுதான் தலைவர் அவ்வளவுதான். 4 மாசம் தேர்தல் வந்து மீண்டும் ஆட்சியை பிடித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏன்னா இப்ப என்ன சட்டமன்ற தேர்தலில் நமக்கு வெற்றி வாய்ப்பு இழந்தோம். சட்டமன்றம் வேறு நாடாளுமன்றம் வேறு பிரிச்சு பார்க்க நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும் 2026 தாமன சொல்றது போக கண்டிப்பா அதிமுக ஆட்சி தான், மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதுக்கு உதாரணம் 1980 நடந்திருக்குது நம்ம கட்சிக்கு. அதுக்கு பின்னால் மீண்டும் 84 ஒரு தலைவர் ஒரு எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு வராம எதுக்குமே வராம வெளிநாட்டிலேயே படுத்துக்கொண்டு வெற்றி பெற்ற ஒரே தலைவர்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். 84 3 முறை முதலமைச்சராக இருந்து 10 ஆண்டுகள் அற்புதமான ஆட்சி தந்து தலைவர் கட்சி ஆரம்பித்த பின்னால் ஆட்சிக்கு வந்த பின்னால் திமுக எந்திரிக்கவே முடியல. தலைவர் மறைந்த பின்னால் தான் கட்சி இரண்டாக பிரிந்த போது அவங்க வந்தாங்க. மீண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதே போல தலைவர் இருக்கும்போது பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார். அதே போல பாத்தீங்கன்னா தனியார் நியாய விலைக் கடையெல்லாம் கூட்டுறவு சங்க கடைகளாக மாற்றியவர். ஏழை குடிசைகளுக்கு விளக்கு தந்தவர். அதே போல விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம் தந்தவர். இப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் கணக்கு பிள்ளையெல்லாம் ஒழிச்சு மணியாளர் அந்த முறையெல்லாம் ஒழித்து இந்த விஓவை கொண்டு வந்தாங்க. இப்படி எல்லாம் நிறைய திட்டங்களை கொண்டு வந்தார் தலைவர் அவர்கள். ஏழைகளுக்காக வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர். தலைவர் மறைந்த பின்னால் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் மீண்டும் பிரிந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்து 1991 பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பொறுப்பேற்கும் போது 232 தொகுதி ஜெயிச்சாங்கம்மா. எப்படி 232 தொகுதி, 2 தொகுதி தான் திமுக ஜெயிச்சது. உங்களுக்கு எப்படி வராது? வீட்டுல இருந்து கொடுக்குறீங்களா? திமுக வீட்டுல இருந்தா கொடுக்குறான். எங்க இருந்து கொடுக்குறான் திமுக? அரசு பணம், உங்க பணம். சொத்து வரி எவ்வளவு கட்டுறீங்க? கரண்ட் சார்ஜ் எவ்வளவு கட்டுறீங்க? டாஸ்மார்க் விலை அதிகமாயிட்டே போறான். இன்னைக்கு என்னாச்சு? எல்லாம் வர பணம் போது அந்த பணத்தை கொடுக்குறாங்க உங்களுக்கு. உங்க பணம் எந்த கொம்பனும் 1000 ரூபாய் நிறுத்த முடியாது. நிறுத்த நாங்க பாத்துக்கிறோம். யார் நிறுத்த முடியல? ஏமாத்துற வேலை. இன்னைக்கு ஓட்டு போடலன்னு நிறுத்த முடியுமா? இன்னைக்கு அம்மா என்ன எல்லாம் கொடுத்தாங்கல்ல, மிக்சி ஃபேன் கிரைண்டர் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, தாலிக்கு தான் கொடுத்தாங்க. அண்ணா ஓட்டு போடல வீடு வீட போய் திருப்பி எடுத்துட்டு வர முடியுமா? அது மாதிரி 1000 ரூபாய் கொடுத்தா கொடுத்ததை நிறுத்த முடியாது. 1000 ரூபாய் நீ முழுமையா கொடு, எல்லாத்துக்கும் பாதி தான் கொடுத்துருக்கேன். அதான் தாமன் அழகா சொன்னார், எடப்பாடி எப்படி பொங்கலுக்கு 2000 ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுத்தாருல்ல, அத்தனை பேருக்கு கொடுத்தாருல்ல, அந்த மாதிரி எடப்பாடி 2026 வருவார், எல்லாத்துக்கும் கிடைக்கும், எல்லா குடும்பத்திலும். ஆகவே அத்தனை திட்டங்கள் நம்ம தான் கொடுக்குறோம். திமுக அப்படி. அதே போல இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் லேப்டாப் நிறுத்திட்டு இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இன்னைக்கு அது எத்தனை பேருக்கு? வெறும் 7 லட்சம் பேர். ஆகவே இப்படி கணக்கு போட்டு அவங்க வந்து வேற மாதிரி சிந்திக்கிறாங்க, மக்கள் வேற மாதிரி சிந்திக்கிறாங்க. இன்னைக்கு யாரோ ஒருத்தர் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு ஏழைகள் நல்லா இருக்காங்களா? நடுத்தரவர்கள் நல்லா இருக்காங்களா? தொழிலாளர் நல்லா இருக்காங்களா? தொழில் முதலீட்டாளர் நல்லா இருக்காங்களா? அட எப்பவுமே திமுக ஓட்டு போடுங்க, அரசு ஊழியராக நல்லா இருக்காங்களா? இப்போ யாருமே திமுக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து 4.5 ஆண்டுகள் அற்புதமான ஆட்சி தந்த அந்த edapadiyar முதலமைச்சர் வரணும்னு நினைக்கிறாங்க. edapadiyar ஆட்சி 4.5 வருஷத்துல எத்தனை திட்டங்கள்! இங்க கோவை மாவட்டத்துக்கு 50 ஆண்டுகள் வளர்ச்சியை கேட்ட திட்டங்களை கேட்ட நிதியை ஒதுக்கி தந்தவர் edapadiyar. நான் கேட்டதை பூரா பண்ணி கொடுத்தார் கோவை மாவட்டத்துக்கு. அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. எடப்பாடி முதலமைச்சர் கேட்டது பூரா அள்ளி கொடுத்தார். இத்தனை பாலங்கள் வந்திருக்குது, இத்தனை கூட்டு குடிநீர் திட்டம் வந்திருக்குது, இத்தனை கட்டடங்கள் வந்திருக்கு, இத்தனை சாலைகள் வந்திருக்குதுன்னா எடப்பாடி இருக்காரு. அது மட்டும் இல்ல, 7.5% இடஒதுக்கீடு நீட் நீட் ஏமாத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அற்புதமாக இன்னைக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3445 மாணவர்கள் இன்னைக்கு MBBS BDS படிக்கிறாங்கன்னா edapadiyar காரணம். ஆகவே சிந்தித்து பாருங்க, அண்ணா திமுக ஆட்சியில மக்கள் நலமா இருந்தாங்க, திட்டங்கள் வந்தது, திட்டங்கள் மக்களை போய் சேர்ந்தது. இன்னைக்கு எதுவுமே நடக்கிறது இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க சொல்லுங்க? அதிமுக ஆட்சியில எப்படி சொத்து வரி 10 வருஷமா அதிமுக ஆட்சியில் உயர்த்தவே இல்லை. ஆகவே இன்னைக்கு எந்த திட்டங்களும் வரல, மக்கள் சுமைதான். குப்பைக்கு வரி போட்டாங்க.
ஆகவே இன்னைக்கு திமுக ஒண்ணும் பண்ணல. அதே போல இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு எதுவுமே பண்ணல. ஆகவே சிந்தித்து பார்க்கணும். அண்ணா அதிமுக அத்தனை திட்டங்கள் கொடுத்தது. ஆகவே நீங்கள் எல்லாம் சட்டமன்ற தேர்தல் வருது, கண்டிப்பா மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடி முதலமைச்சர் வந்தால்தான் மீண்டும் இந்த 3 வருஷத்துல நம்ம கோயம்புத்தூர் ஒதுக்கி வச்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் தரல. மீண்டும் திட்டங்கள் வர வேண்டும் என்றால் அதிமுக ஆட்சி வர வேண்டும். ஆகவே விடுபட்ட திட்டங்களை கண்டிப்பாக மீண்டும் செய்வோம், எந்த மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக 2026 அதிமுக ஆட்சி கோவை மாவட்டத்தை புறக்கணித்த திமுகவை புறக்கணித்து மீண்டும் விடுபட்ட திட்டங்களை கொண்டு வருவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான கூட்டத்தை சிறப்பான முறையில ஏற்பாடு செய்த நம்முடைய பகுதி கழகத்துக்கும் தொகுதி கழகத்துக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.